என் கடவுள் என் குலதெய்வம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவரை சந்தித்த பிறகு ரஜினி கோவில் கார்த்திக் அதிரடி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா பொங்கல் ரிலீஸா வெளியான தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ரஜினி கோவில் கார்த்திக் இவர் யாருங்க? இவர் எக்ஸ் மிலிட்ரி மேன். மிலிட்ரி மேன் சொல்லவே தேவையில்ல, நம்ம நாட்டுப்பற்று மிக்கவர். அது மட்டும் இல்ல, கடவுள் பக்தி, தலைவர் மீது கொண்டுள்ள அதீத பக்தியால தலைவருக்கு கோவில் அமைத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்தநாள் அன்றும் அவருடைய திருமண தின அன்றும் அவருடைய படம் ரிலீஸ் ஆகும் போதும் ஸ்பெஷல் பூஜைகள் நடத்தி அவர் வழிபட்டு வந்திருந்தார். அந்த வீடியோக்குள்ள நம்ம போட்டிருந்தோம். இன்னைக்கு தலைவர் அவங்கள கூப்பிட்டு பரிசுகளை வாரி வழங்கியிருக்காருங்க. இந்த தகவல் இப்ப வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தலைவர் அவங்க கூட 40 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. தலைவர் சாதாரண மனிதர் கிடையாது. அதாவது அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியாகிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம நிறைய பேரை திறமை உள்ளவர்களை கூப்பிட்டு வாழ்த்துவது இல்லாம அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தீவிர பக்தர், தீவிர வெறியர் அப்படின்னு சொல்லி நாம எல்லாம் தலைவரை கடவுளா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் ஒரு படி மேலேயே போயிட்டு என்ன பண்ணிட்டார் தெரியுங்களா? தலைவருக்கு கோவில் அமைத்து கும்பாபிஷேகம் செய்து அவருக்கு ஒரு 300 கிலோ எடை உள்ள ஒரே கல்லிலான சிலை செய்து இன்னைக்கு வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பக்தியை மெச்சி தலைவர் அவரை கூப்பிட்டு அவங்களுக்கு புத்தாடைகளையும் பரிசுகளையும் கொடுத்துள்ளார். அந்த தகவல் வெளியாக இருக்கு, நீங்க பார்த்திருக்கலாம். அவங்க கைகளில் இருக்கும் புகைப்படங்கள் பாருங்க. ராகவேந்திரா, பாபா இது போல பரிசுகளை கொடுத்துள்ளார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். தலைவரை சந்திச்சு வந்த பிறகு அவர் சொன்ன வார்த்தை, என்னுடைய கடவுள், என்னுடைய குலதெய்வம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு என்னைக்குமே நான் அவருக்கு கடமை பெற்றிருக்கேன் அப்படின்னு சும்மா தெரிவிக்க விட்டிருந்தாரு. அந்த பரிசுகளை வாங்கி கொண்டு தலைவருக்கு நன்றியையும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த நன்றி தலைவருக்கு கொண்டு போய் சேருங்க. அது மட்டும் இல்ல, தலைவரின் சொந்தங்கள் ஒவ்வொருவரும் தலைவரை கடவுளா தான் பாக்குறாங்க. இவர் ஒரு படி மேல போய் கடவுள் என்ற வாய் அளவில் இருக்கக்கூடாது, அவருக்கு கோவில் வைத்து வழிபட்டு வருகிறார். இவருடைய எல்லாம் அல்ல இறைவனாகிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அருள் புரியட்டும். அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு நீங்களும் அவருக்கு நன்றியினையும் வாழ்த்தையும் சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. படையப்பா படம் பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய 50 ஆண்டு கால திரை வாழ்க்கையை முன்னிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா படம் ரிலீஸ் பண்ணதா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்று பெரிய நடிகர்களுடைய படங்கள் எதுவும் வரல. நம்ம தலைவருடைய 50வது ஆண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை முன்னிட்டு பொங்கல் அன்று ரிலீஸ் பண்ணலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு தலைவரின் சொந்தங்கள் விருப்பத்தை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கான அபிஷியல் தகவல் இப்ப வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிலீஸ் டேட்டை இப்ப கூடிய விரைவில் அறிவிப்பாங்க. பொங்கல் அன்று தலைவருடைய தரிசனம் சூப்பர் இல்லைங்களா? ஆல்ரெடி பாத்தீங்கன்னா படையப்பா இந்த படத்தை சொல்லணும்னாக்கா 1999ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிச்சுங்க. இண்டஸ்ட்ரி ஹிட். இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், ஐயா நடிகர் திலகம் செவாலியர் சிவாஜி கணேசனா இருக்கட்டும், நம்ம லக்ஷ்மி மேடமா இருக்கட்டும், ரம்யா கிருஷ்ணனா இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த அத்தனை நபர்களும் அருமையாக தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை வெளியிட்டிருந்தாங்க. ஹீரோயின் சௌந்தர்யா, தலைவர் சௌந்தர்யாவை வர்ணிக்கும் அந்த விதம், பெண்கள் எத்தனை வகை அப்படின்னு சொல்ற அந்த காட்சி அமைப்பா இருக்கட்டும், உண்மையிலுமே கே.எஸ். ரவிக்குமாருக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லிடலாம். அவ்வளோ அற்புதமா இருக்கும். இசை சொல்லவே தேவையில்ல, மிரட்டலான இசை நம்ம ஏஆர் ரகுமான் இசை புயல், அவருக்கும் ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லிடலாம். இந்த படத்தை தயாரித்தது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த படத்துடைய பங்குதாரர்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நண்பர்களா இருந்த உதவி செய்த அத்தனை பேரையும் இதுல பங்குதாரர்களை இணைத்து அவங்களையும் ப்ரொடியூசர் ஆக்குன ஒரு பெருமை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை சாரும். அருணாச்சலம் பார்த்தீங்கன்னா அவர் கூட நடித்த நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அவங்க எல்லாத்தையும் மீண்டும் தயாரிப்பாளராக்கிய பெருமை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சாரும். இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதுவும் இல்லாம அவர் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்காக ஒரு படம் பாண்டியன், இது போல பல படங்களை செய்து கொடுத்திருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த படத்துடைய ஸ்பெஷல் நிறைய இருக்குங்க. இப்போ வரைக்கும் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்லுவார்னா, படையப்பாவுக்கு வந்த கூட்டம் போல எந்த படத்துக்கும் வரல. இப்ப இருக்கிற ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், பாகுபலியா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பெரிய படங்களா இருக்கட்டும், ஜவானா இருக்கட்டும், இது மாதிரி படங்கள் எவ்வளோ பெரிய படங்களா இருக்கட்டும், இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பாவுக்கு பாதி கூட்டம் கூட அந்த படத்துக்கு வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மாட்டு வண்டி கட்டிக்கின்னு வந்தாங்களாம், லாரி லாரியா வந்து பார்த்தாங்களாம் அப்படின்ற தகவலையும் அவரு பதிவிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரெக்கார்டை பீட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ், அவருக்கு ஸ்கிரீன் பிரசன்ஸ்னாலே தூஸ், அப்படி தூள் பறக்க வைப்பாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர். இந்த படத்துடைய பட்ஜெட் ஒதுக்கியிருந்தாங்க. அந்த பட்ஜெட்டுக்கும் கம்மியாவே இந்த படம் முடிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணார் தலைவர் தெரியுங்களா? இந்த பணத்தை, மீதியான பணத்தை எல்லாருக்கும் சேலரி டபுள் மடங்கா கொடுத்துருங்க. அவங்க டெக்னீஷியனா இருக்கட்டும், ஆக்டரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இதுல ஒர்க் பண்ணாலும் அவங்களுக்கு டபுள் சேலரியா மீண்டும் சம்பளம் கொடுத்து திருப்பி அதே சம்பளம் திருப்பி கொடுத்துருக்கு. இது எப்பன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தலைவர் சொல்லிட்டாரு. போயிட்டு ராவோட ராவா அவர் போய் ஒரு ஒரு வீட்டு கதவையும் தட்டி நைட்டு 12 மணி 1 மணி எல்லா கதவையும் தட்டி எழுப்பி அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காரு. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனந்த கண்ணீர் விட்டாங்களாம். என்னப்பா இது நடக்குது, சம்பளம்லாம் வாங்கிட்ட பிறகு ரெண்டாவது ஒரு சம்பளம்னா எப்படி, கண்ணா இன்னும் ஒரு லட்டு தின்ன ஆசையா அப்படியா தானே இருக்கு. இந்த படத்துடைய வெற்றி இமாலய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றது அந்த லாபத்துல இருந்து எல்லா காசையும் எடுத்து அவரு தன்னுடைய ஏழை மாணவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் படிப்பு செலவுக்கு உதவிக்கிட்டு இருக்காரு. அப்ப ஸ்டார்ட் பண்ணதுதான். அப்பயே பார்த்தீங்கன்னா எல்லா ஏழை மாணவர்களும் படிப்புக்கு தன்னுடைய உதவிகளை வழங்கி அவரு இப்போ வரைக்கும் அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா தலைவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆப் பண்ணிடலாம். எதெல்லாம் ஒரு நடிகனால செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறானோ அதெல்லாம் செய்து காட்டியவர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஆமாங்க, ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்தார், படிப்பு கொடுத்தார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் மட்டும்தான் சாத்தியம். மற்ற நடிகர்கள்லாம் பணத்தை சம்பாதிப்பாங்க, பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இவரை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் நிறைய பேர் உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தலைவர் செய்யறது தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுதான் மற்றவங்களுக்கும் தலைவருக்கும் உள்ள வித்தியாசம். சில நடிகர் 2 ரூபாய் செலவு பண்ணிட்டு 2 லட்சம் விளம்பரம் பண்றாங்க. இதுக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. இப்படி ஒரு விளம்பரம் தேவைதானா? அந்த விளம்பர செலவையும் உதவி செஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு மக்கள் சொல்றாங்க, நான் சொல்லல. படையப்பாவின் வரலாறு வசூல் சாதனை அப்படின்னு சொன்னா எவ்வளவு நாள் ஓடிச்சு, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள் ஓடிச்சு அப்படின்றதான் கணக்கு. அந்த சாதனையை பாத்தீங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க, அப்படி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த படம் பாத்தீங்கன்னா 275 நாள் கோவையில ஓடி இருக்கு, 210 நாட்கள் சென்னையில ஓடி இருக்கு, 175 நாட்கள் 11 திரையரங்குல ஓடி இருக்குங்க. இதெல்லாம் இமேஜின், ஒரு 175 நாள் ஓடினாலே அது பெரிய விஷயம் அப்படின்னு பேசுவாங்க. இந்த படம் 11 திரையரங்குல 175 நாள் ஓடி இருக்குங்க. 100 டேஸ் பார்த்தீங்கன்னா 123 திரையரங்குல ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா படையப்பா 34 திரையரங்குகளை 100 நாளுக்கு மேல ஓடி இருக்குங்க. அதிகபட்சமா 131 நாட்கள் ஓடி இருக்கு. 225 தியேட்டர்ல 65 நாட்கள் ஓடி இருக்குங்க. இதெல்லாம் can you imagine? இதெல்லாம் வந்து மற்ற நடிகர்களுக்கெல்லாம் வந்து கனவா கூட இருக்காது, கனவுல கூட நினைக்க கூடாது. இதெல்லாம் மற்ற நடிகருடைய ரசிகர்கள் தெரிஞ்சுக்கணும், எப்படியாப்பட்ட வசூல் வேட்டை நடத்தியிருக்கு தலைவருடைய படங்கள் அப்படின்றது. இது தலைவருடைய ரசிகர்களுக்கு தெரியும், ஆனா இப்ப இருக்கிற பால்வாடி பசங்களுக்கு தெரியாது இல்ல. அதனால இதை மீண்டும் மீண்டும் போட வேண்டிய சுச்சுவேஷன். கண்டிப்பா இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் கேரளாவில் 100 நாளுக்கு மேல ஓடி இருக்கு, கர்நாடகாவில் 100 நாளுக்கு மேல ஓடி இருக்கு, மும்பையில 100 நாளுக்கு மேல ஓடி இருக்குங்க. இது போல அதிசய அற்புதம் இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். ஓகே நண்பர்களே, இது போல நிறைய ரெக்கார்டுகளை முறியடிச்சிருக்கு, நிறைய ரெக்கார்டுகளை கிரியேட் பண்ணியிருக்கு படையப்பா. இது எல்லாத்தையும் சொல்லணும்னா கிரியேட் பண்ணியிருக்கு சரி, முறியடிச்சிருக்குன்னா தலைவருடைய ரெக்கார்டு தான் அவரே முறியடிச்சிருக்காரு, அவ்வளவுதான். ரெக்கார்ட் மேக்கரும் தலைவர் தான், ரெக்கார்ட் பிரேக்கரும் தலைவர் தான். ஓகே நண்பர்களே, படையப்பா ரீ ரிலீஸ் பொங்கல் அன்று வெளியானா யாரெல்லாம் பார்க்க போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொங்கல் அன்று படையப்பா வேணும்னு சொல்றவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த வீடியோ கண்டிப்பா நம்ம கே.எஸ். ரவிக்குமார் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது தலைவருடைய, அவரும் வெறித்தனமான ரசிகர். கண்டிப்பா தலைவரின் சொந்தங்கள் எப்படியாவது இந்த வீடியோவை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துருவாங்க. கண்டிப்பா அவருடைய மனசுல பூந்து கண்டிப்பா இந்த படம் படையப்பா 100% பொங்கல் அன்று வெளியாகணும். ஏன்னா எந்த பெரிய நடிகருடைய படமும் இல்லை. தலைவர் தரிசனம் வேண்டும்னா கண்டிப்பா நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா 100%, 200% படையப்பா பொங்கல் அன்று ரிலீஸ் ஆகும். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.